இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல டிசைனரான குமார் அவர்கள் சமீபத்தில் வயது மூப்பு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு. tamil சினிமாவில் போஸ்டர் டிசைன் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் முதல்ல நினைவுக்கு வர்றது குமார் அவர்கள் தான். ஏன்னா அந்த அளவுக்கு பல வருடங்களாக இந்த இண்டஸ்ட்ரியில் அவர் வந்து இருந்து வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 1981ஆம் ஆண்டு வெளியான சலங்கை ஒளியில ஆரம்பித்த இவரோட போஸ்டர் பயணம் அப்படிங்கிறது 30 ஆண்டுகளுக்கும் மேலாக tamil சினிமாவில் தொடர்ந்து இருந்து வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கமலஹாசன் அவர்களோட ஆஸ்தான டிசைனர் அப்படின்னா அது இவர் தான். அவரோட ஏகப்பட்ட படங்களுக்கு குறிப்பாக குணா, விருமாண்டி, தேவர் மகன் போன்ற படங்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து போஸ்டர் பண்ணியிருந்தாரு. அந்த அளவுக்கு இவர் வந்து கமல் சாருக்கு ரொம்பவே க்ளோஸ். சமீபத்தில் 67 வயதான இவருக்கு உடல்நலக்குறைவு அடிக்கடி ஏற்பட்டிருந்திருக்கு. அண்ட் வயது மூப்பு காரணமாக அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளியாகி எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த ஒரு விஷயத்த அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த நியூஸ் வெளியானதுலேருந்தே தொடர்ந்து திரைப்பிரபலங்கள் எல்லோருமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக கமலஹாசன் அவர்கள் இந்த நியூஸ் தெரிய வந்த உடனேயே அவரோட சோசியல் மீடியா பேஜில் தன்னோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. குமார் அவர்கள் ஒரு ஆஸ்தான டிசைனர், அவரோட இழப்பு அப்படிங்கிறது உண்மையிலேயே tamil சினிமாவுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. தொடர்ந்து திரைப்பிரபலங்களும் அவரோட ரசிகர்களும் தங்களோட கண்டோலன்ஸை அடுத்தடுத்து பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. குமார் அவர்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த ஒரு விஷயத்திலேருந்து வெளிவந்து எப்பவும் போல வாழணும் அப்படின்னு நம்மளும் கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இது ஒரு புறம் இருக்க ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் கிரி படத்தில் வந்த காமெடியை பற்றி ரொம்பவே சூப்பராக பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட மனசுல இருந்த ஒரு சில விஷயங்களையுமே அவர் பேசியிருக்காரு. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, என்னை வந்து ஆக்ஷன் கிங் ஆக்ஷன் கிங்னு சொல்லி சொல்லியே காமெடி படங்கள் பண்ண விடாமல் பண்ணிட்டாங்க. சொல்லப்போனால் எனக்கு ஆக்ஷனை விட காமெடி படங்கள் ரொம்ப பிடிக்கும். அதை பண்ணும் போதே நம்ம ரசித்து ரசித்து பண்ணுவோம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் எனக்கும் காமெடி வந்து நல்லா வரும். குறிப்பாக சொல்லணும்னா கிரி படத்தில் எனக்கும் வடிவேலு சாருக்கும் உள்ள காமெடி போர்ஷன்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த படத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட் அப்படின்னா அந்த அக்கா காமெடி தான். நைட்டு ஃபுல்லாக என்கிட்ட அந்த ஸ்டோரி சொல்லுவார், நான் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லுவார். ஆனால் அடுத்த நாள் காலைல நியூஸ் போயிருக்கும். அந்த ஒரு நியூஸ் எப்படி போச்சு அப்படிங்கிற டவுட் இப்போ வரைக்கும் எனக்கு இருக்குது. ஆனால் அந்த சீன்லாம் ரொம்ப ஹிலாரியஸான சீன்ஸ், பண்ணும் போதே அவ்வளோ சிரிச்சிட்டு இருந்தோம். தொடர்ந்து அந்த மாதிரியான காமெடி படங்கள் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருந்திருக்கு. ஆனால் என்னை வந்து ஆக்ஷன் படங்கள்லையும் தேசத்தை காப்பாற்றுற மாதிரியான படங்கள்லையுமே வந்து அதிகமாக பயன்படுத்திட்டாங்கன்னு தோணுது. பட் அகெயின் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு காமெடி படத்தில் நடிக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா அந்த ஒரு அக்கா காமெடி அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது. அதே மாதிரி அர்ஜுன் அவர்கள் எப்படி ஆக்ஷனில் பக்காவாக பொருந்துவாரோ அதே மாதிரி காமெடியிலையுமே அவர் வந்து பக்காவாக பொருந்துவார். அவரோட ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ்லாம் பார்த்துருக்கோம். வடிவேலு சாராக இருக்கட்டும், விவேக் சாராக இருக்கட்டும், இவங்க இரண்டு பேத்துக்குள்ளேயுமே இவருக்கு காம்போ அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக ஒத்து வந்துருந்துச்சு. எனக்கு இவர்கிட்ட காமெடி படங்கள் ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு அர்ஜுன் கிட்ட காமெடி படம் பிடிக்குமா, ஆக்ஷன் படம் பிடிக்குமா? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.